மிகவும் சீர்கெட்டு வருகிறது. அந்த உண்மையை முதலமைச்சர் அவர்கள் உணர்ந்து இந்த சட்ட ஒழுங்கு எதனால் சீர்கெட்டு வருவது என்பது அவருக்கு நல்லாவே தெரியும். இப்போ போதை மருந்து கலாச்சாரம், மூலை முடுக்கெல்லாம் போதை வஸ்துக்கள், இந்த கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் பயன்படுத்துபவர்கள் அதிகமாகி அவர்கள் என்ன பண்றாங்கன்னு தெரியாமையே பல்வேறு இது போன்ற என்ன சொல்றது, ரொம்ப சொன்னா சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. இதை காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இளைஞர்களை, மாணவர்களை குறிவைத்து இந்த போதை மருந்து வியாபாரம் அவர்களை குறிவைத்து நடக்கிறது. இதெல்லாம் தடுத்து வருகின்ற சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டியது ஆளுகின்ற ஆட்சியாளர்களின் கடமை. அதில் அவர்கள் உறுதியாக இருந்து இது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு.
பரவலாக ஒரு குற்றச்சாட்டு, இப்போ அந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வந்து குஜராத் மாநிலத்திலிருந்து தான் கடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அதை வந்து தடுக்கிறதுக்கு நீங்கள் அங்கம் வகிக்கிறீங்களா? பாஜக மத்திய அரசு ஏன் தடுக்க மாட்டேங்குதுன்னு பரவலாக ஒரு கட்சி, எல்லா கட்சி தலைவரும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இது வந்து அது அரசியல் ரீதியா நான் வந்து ஒரு அரசியல்வாதியா பேசல. நானும் ஒரு குழந்தையின் தந்தையாக பல நம்ம குடும்பங்கள், பல குடும்பங்கள்ல மாணவர்கள், இளைஞர்கள் எந்த அளவுக்கு குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் இந்த போதை மருந்து கலாச்சாரத்திலிருந்து. இது அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது, இங்கே வருது இல்லை, அதை தடுத்து அதை இங்கே வரவிடாமல் தடுக்க வேண்டியது இங்கே உள்ள அரசாங்கத்தின் கடமை. இது கையாலாகத்தனமா அங்கேருந்து வருது, அங்கேருந்து தடுக்கிற, இங்கே நீங்கள் தடுங்கிற, இங்கே என்ன காவல்துறை இல்லையா, உங்களுக்கு ஆற்றல் இல்லையா, இல்லாட்டி வீட்டுக்கு போங்க, மக்கள் உங்களை வீட்டுக்கு போக வச்சிருவாங்க.
ஏன்னா ஏற்கனவே போதை ஊசி போட்டு இருவர் உயிரிழந்த சம்பவத்தையும் பார்த்துருப்போம். நீங்க ட்வீட் பண்ணிருந்தீங்க, ஒரே இரவுல மூன்று கொலைகள்னு சொல்லிட்டு. அதே போல நெல்லையில ஒரு ஒரு கட்சியோட மாவட்ட தலைவர், அடுத்து ஒரு ரவுடி, இந்த மாதிரி தொடர் கொலைகள், தொடர் போதை பழக்கம் இருக்குல்ல, எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கின்ற சூழல்ல இன்னைக்கு ஆட்சி?
இல்லை, உங்களுக்கு தெரியும் அம்மா அவர்கள் இருந்த பொழுது எப்படி சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதுபோல காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தாமல், அரசியலுக்காக அவர்களை பயன்படுத்தாமல், அவர்கள் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிற வேலையில சிறந்த அதிகாரிகள் இருக்காங்க. அவர்களெல்லாம் புறந்தள்ளாமல் அவர்களை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க இந்த அரசாங்கம் பயன்படுத்தினால்தான் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடிவு வரும். இது அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது அப்படிங்கிறது தமிழ்நாடு ஒரு ஹப் ஆயிட்டு இருக்கு போதை மருந்துக்கு. அதை உடைத்தெறிய வேண்டியது இப்ப ஆட்சியாளர்களின் கடமை. அதை தான் செய்யணும். அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருதுன்னு சொல்லி தப்பித்துக் கொள்வதற்கு இது இல்லை. எப்படி தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நீங்க நிறைவேற்றாம விட்டீங்களோ அதை விட கொடுமையானது இதுல நீங்க இப்படி செயல்படாமல் இருந்தீங்கன்னா அது பெரிய பாதிப்பை தமிழ்நாட்டுக்கு உருவாக்கிவிடும். அது திமுகவிற்கு பேரழிவை உருவாக்கப் போகிறது.
அதே போல முல்லை பெரியாறு ஒரு பக்கம் புதிய அணை கட்டுறது ஒரு பக்கம், அதே போல வந்து சிலந்தி ஆற்றில் ஒரு அணை, மேகதாது ஒரு மூன்று பக்கமும் அந்த அணை கட்டுவோம் அந்த பணி அவங்க தொடர்ச்சியாக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனாலும் இங்கிருந்து பதில் மட்டுமே கிடைக்கிறது. என்ன நடவடிக்கை?
இப்போ அன்னைக்கு கூட நண்பர் செல்வ பெருந்தகை சொல்றாரு, மிலிட்ரியை வர வைக்கணும்னு. மிலிட்ரியெல்லாம் வர வைக்க வேணாம். காங்கிரஸ் தலைவர் அம்மா சோனியா காந்தி கிட்ட சொல்லி அங்கே கர்நாடகா சீஃப் மினிஸ்டர்கிட்ட, அந்த டெப்டி சீஃப் மினிஸ்டர்கிட்டலாம் இப்படி பேயாட்டம் ஆடாமல் தமிழ்நாட்டு உரிமை இது வந்து நம்ம ஒன்றும் அவங்கள்ட்ட ஒன்றும் பிச்சை கேட்கல. உச்சநீதிமன்ற தீர்ப்புப்படி சட்டப்படியே நமது உரிமையை அவர்களுக்கு கொடுங்கள் சொல்லி அவங்க மூலம் இதை பெறுவது தான் முறை. அதுபோல் திமுக கூட்டணிங்கிறாரு, இண்டி கூட்டணிங்கிறாங்க, இவர் தான் அதில் முக்கியமாக பேசுகிறாரு. முத மோடி அவர்களை வீழ்த்துவோங்கிறாரு. முதல்ல உங்கள் கூட்டணியில் உள்ளவங்களை தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வருவதை, அவர்கள் அணை கட்டுவதை தண்ணீர் வருவதற்கு எதுவாகவும் கேரளா மற்றும் கர்நாடகாவில் ஈவன் ஆந்திராவிலையும் பாலாறின் குறுக்க அணை கட்டுவேன்னு நிற்கிறாங்க. எல்லாத்தையும் இவர்கள் அவர்கள் கூட்டணி ஆட்சிகள் தான் நடக்குது. அவர்கள் மூலம் அதை தடுத்து நிறுத்த வேண்டியது அவர்களது கடமை. அதையும் செய்யாமல் அப்புறம் இவங்க கூட்டணி அமைத்து மத்தியில் நாங்கள் ஆட்சி அமைச்சு என்ன பண்ண போறாங்க? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணோம்? நம்ம எல்லாம் சோமாலியா மாதிரி மாறி இங்கெல்லாம் நிற்க வேண்டியதுதான்.
இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் அதிமுக மீண்டும் ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா?
இது வந்து முன்னாள் முதல்வர் வந்து பார்த்தவர்.
என்னங்க?
பிரிந்த அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் ஒருங்கிணைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்கா?
ஆ ஆ அதாவது எல்லோருடைய அம்மாவுடைய தொண்டர்களாக இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்கு விருப்பமுமே அதாக தான் இருக்கணும், எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும்னு.
சாத்தியக்கூறு?
ஆனால் ஒரு சிலர், பழனிசாமி போன்ற ஒரு சிலர் சுயநலம், பதவி வெறி, தான் மட்டும்தான் இருக்கணும், மற்றவங்க இருக்கக்கூடாது, பணத்திமிர், அதிகாரத்தில் இருந்த திமிர்னால இன்றைக்கு ஆட்டம் போடுகிறார்கள். அதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் முடிவு கொண்டு வருவார்கள். அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையக்கூடிய காலம் வருங்காலத்தில் வருங்கிறது தான் என்னுடைய நம்பிக்கை.